திரித்துவ திரியேக திருப்பூர் சாலமோனுக்கு என்னுடைய கேள்வியை இந்த வீடியோவில் வைக்கிறேன். அவர் பதிலளிப்பார் என்று நான் நம்புகிறேன். கிறிஸ்தவ ஜனங்களே, வாங்க நம்ம வீடியோவுக்குள் போகலாம். திருப்பூர் சாலமோன் சகோதரருடைய வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
நீங்களும் நானும் யாருக்கென்று உருவாக்கப்பட்டிருக்கிறோம்? கிறிஸ்துவுக்கென்று உருவாக்கப்பட்டிருக்கிறோம், பிதாவுக்கென்று உருவாக்கப்பட்டிருக்கிறோம், கிறிஸ்துவுக்கென்று உருவாக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க? பிதாதான் கிறிஸ்துன்னு நினைச்சுக்கிறாங்க. இல்லை, பிதா கிறிஸ்துவாய் இருந்தால் இந்த வசனம் பாருங்க, 1 கொரிந்தியர் 8:6, பிதாவாகிய ஒரே தேவன் நமக்குண்டு, அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது, அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம், இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் நமக்குண்டு, அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது, அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். இது ரெண்டு பேரையும் ஒரே நபராய் காண்பிக்கிற வசனம் அல்ல, வேறு வேறு நபராக காண்பிக்கிற வசனம்.
இந்த வீடியோவை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இவர் திட்டமும் தெளிவுமாக என்ன கூறுகிறார் என்றால், பிதா வேற, குமாரன் வேற, பரிசுத்த ஆவியானவர் வேற, வார்த்தை வேற, பிதா வேற என்று அவர் வந்து வைத்துக்கொண்டு இதில் ரெண்டு சென்டென்ஸ் இருக்கு, ஆகையால் இவர் வேற அவர் வேற என்று இவர் போதித்ததை நாம் பார்த்தோம். இப்பொழுது நாம் வேத ஆதாரத்துடன் இவர்தான் அவர், அவர்தான் இவர் என்கின்ற இந்த ஆழமான சத்தியத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எடுத்துக்கொள்ளுங்கள் வசனம் யோவான் 16:7. நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்து சொல்லிக் கொண்டு வருகிறார். நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனாகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். அப்படின்னா நான் போனாதான் பரிசுத்தாவியானவர் வருவார்னு இங்கே சொல்கிறாரு. இந்த இடத்துலையும் கூட வந்து நான் வேற அவர் வேறன்னு இயேசு கிறிஸ்து வந்து கூறலை. இப்போ அடுத்த வசனத்தை எடுத்துக்கொள்வோம். யோவான் 14:16. நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படி சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளவனை அவர் உங்களுக்கு தருவார். இப்படி இந்த வசனத்தை எடுத்து வைத்துக்கொண்டு பாருங்க பாருங்க, வேற ஒரு தேற்றரவாளனை தான் அனுப்புவார், அதனால இவர் வேற அவர் வேற என்று இந்த வசனத்தை திரித்துவ திரியேகக்காரர்கள் வந்து இந்த வசனத்தை சுட்டி காட்டுவார்கள். ஆனால் இந்த வசனத்தில் நம்ம ஆழத்தையும் நாம் பார்க்க வேண்டும். இங்கே என்ன இயேசு கிறிஸ்து கூறுகிறார் என்றால், சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தருவார். அவர், இந்த அவர் எல்லாமே வர்றதான் ஒருத்தரை தான் குறிக்கிறது என்பதை என்னுடைய வீடியோவில் நீங்கள் பார்த்து கொண்டு வரீர்கள். வேறொரு தேற்றரவாளன். ஆனால் இங்கு இந்த இடத்துல நான் அவர் கிடையாது, அவர் இவர் கிடையாது என்று அவர் கூறவில்லை.
வேறொரு தேற்றரவாளன். இந்த வசனத்தின் ஆழத்தை பார்ப்போம். இங்கே நம்ம நிதானித்து வாசிக்க வேண்டும். இங்கே வேறொருவர் தேற்றரவாளனை அனுப்புவேன் என்று கூறவில்லை, வேறொரு மட்டும்தான் வருது. அப்படின்னா another comforter. So another comforter doesn't mean that I am not he, he not I am.
இதற்கு அடுத்த வசனம் இவர்தான் அவர் என்பதை கூறுகிறது. அந்த வசனத்தை நம்ம இப்போ பார்ப்போம். எடுத்துக்கொள்ளுங்கள், 2 கொரிந்தியர் 3:17.
எவ்வளோ அழகாக சொல்றது பாருங்க. பவுல் எழுதுகிறார், கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. அப்படின்னா கர்த்தர் யார் என்று உங்களுக்கே தெரியும். நான் போன வீடியோவில் எல்லா வீடியோஸும் சொல்லி கொண்டிருக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தர், அந்த தேவன் தான் கர்த்தர். கர்த்தர் யார் என்றால் இயேசு கிறிஸ்து என்பது உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். இயேசு கிறிஸ்துவே ஆவியானவர் டைரக்டாக இங்கே சொல்லிட்டாரா? அப்படின்னா இவர்கள் வந்து இந்த யோவான்ல வருகின்ற யோவான் 14:16 வர்ற வேறொரு இவர் அவர் இல்லைன்னு இவங்க சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நமக்கு திட்டமும் தெளிவுமாக ஒரு 2 கொரிந்தியர் 3:17 கர்த்தர் தான் ஆவியானவர் என்பதை திட்டமும் தெளிவுமாக அங்கே வந்து பவுல் வந்து ஸ்ட்ராங்காக சொல்லிவிட்டார்.
அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தையே என்னவாகவும் இருந்தது? தேவனாகவும் இருந்தது. வார்த்தை வேறு, பிதா வேறு என்ற பிரிவை இந்த வசனம் நமக்கு தெளிவாய் சுட்டி காண்பிக்கிறது.
தேவன் எப்படிப்பட்ட தன்மை உடையவர் என்றால் தேவனை போய் உங்க மைண்டுக்கு உள்ளாக நீங்கள் லிமிட் பண்ணக்கூடாது. தேவன் வந்து சர்வ வியாபி, அவர் ஆம்னி பிரசன்ஸ், அவர் எங்கும் இருக்கக்கூடியவர், அவர் எல்லா இடத்துலையும் இருக்கிறார். அவரை போய் நீங்கள் உங்களுக்குள்ள வந்து லிமிட் பண்ணக்கூடாது. இவர் அவரை நோக்கி பேசினார்ல, அவர் இவரை நோக்கி பேசினார்ல, ஆனால் இவர் வேற அவர் வேறன்னு சொல்லி லிமிட் பண்ணாதீங்க. கடவுள் வந்து எங்கேயும் இருக்கக்கூடியவர், அவர் சர்வ வியாபியாக இருப்பதனால் அவர் அங்கேயும் இருப்பார், அவர் இங்கேயும் இருப்பார்.
அவர் எப்படி வேண்டுமென்றாலும் இருப்பார். அவர் அதனால் அப்படி இருக்கிறார், அவர் இப்படி இருக்கிறார் என்றதுனால அவர் இவர் கிடையாது, அவர் இவர் கிடையாதுன்னு போதிப்பது வந்து வேதத்துக்கு விரோதமான போதனை. ஏனென்றால் வேதம் சுற்றிலுமாக நமக்கு என்ன கூறுகிறது என்றால் தேவன் ஒருவர், அவர் எப்படி இருந்தாலும் அவர் ஒருவர் தான். அதைத்தான் வேதம் வந்து நமக்கு எம்பசைஸ் பண்ணுகிறது.
உடனே கேட்பீர்கள், இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி ஜெபித்தார் அல்லவா, அப்புறம் இவர் அவரோடு பேசினார் அல்லவா என்று நீங்கள் கேட்பீர்கள். ஆனால் வேதம் வந்து நமக்கு அதை அப்படியாக கற்றுக் கொடுக்கவில்லை. நீங்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை தான் இயேசு கிறிஸ்து இப்படிதான் நீங்கள் பிதாவோடு உறவு கொள்ள வேண்டும் என்பதை அவருக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆகையால் அவர் சர்வ வியாபியாக இருப்பதனால் அவர் அங்கேயும் இருப்பார், அவர் இங்கேயும் இருப்பார். அதைத்தான் நம்ம அடுத்த வசனத்தில் அங்கே பார்ப்போம். யோவான் 4:23, உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படி பிதாவானவர் விரும்புகிறார். அப்படின்னா பாருங்க, உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும். பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வந்திருக்கிறது. இப்போ உலகத்துக்குள் யார் இருந்து கொண்டிருக்கிறார் என்றால் பரிசுத்தாவியானவர் தான் இருந்து கொண்டிருக்கிறார் என்பது உங்களுக்கே தெரியும். அவர் எங்கே இருக்கிறார் என்றால் எல்லா இடத்திலும் இருக்கிறார். கடலின் ஆழத்துக்குள்ளும் இருக்கிறார், ஒவ்வொரு தூணிலும் இருக்கிறார், ஒவ்வொரு டெப்த்னஸ்குள்ளேயும் அவர் வந்து இருக்கிறார். அப்படின்னா அவர் யார் என்றால், யார் என்று வேதம் கூறுகிறது என்றால் பிதா என்றுதான் வேதம் கூறுகிறது. அதுதான் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும், பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம்னா இப்போ இருக்கிறது பரிசுத்தவான. பிதாதான் பரிசுத்தாவியானவர் என்பதை நாம் பார்த்தோம். அந்த பரிசுத்த ஆவியானவர் தான் கர்த்தர் என்பதை நாம் பார்த்தோம். அப்படி என்றால் வேதம் எப்படியாக ஈக்குவல் பண்ணுகிறது?
கர்த்தரே ஆவியானவர், ஆவியானவரே பிதா, பிதாவே கர்த்தர், கர்த்தரே ஆவியானவர், பிதாவே ஆவியானவர் என்றுதான் வேதம் எல்லா இடத்திலும் நமக்கு எம்பசைஸ் பண்ணி கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் திருத்துவ திரியேக திருப்பூர் சாலமோன் வந்து
அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தையே என்னவாகவும் இருந்தது, தேவனாகவும் இருந்தது. வார்த்தை வேறு, பிதா வேறு என்ற பிரிவை இந்த வசனம் நமக்கு தெளிவாய் சுட்டி காண்பிக்கிறது.
இவர் போதிப்பதே வேடிக்கையாக உள்ளது. ஏனென்றால் இவர்தான் கூறுகிறார், வார்த்தை தேவனாய் இருந்தது என்று கூறுகிறார். அவரே ஒரு வாயினால் அதை கூறிவிட்டு திரும்பவும் மறுபடியும் ஒரு ஃப்ளாவை கொடுக்கிறார். என்னவென்றால் வார்த்தை வேற தேவன் வேற என்று கூறுகிறார்.
இவர் அவர் இல்லை, அவர் இவர் இல்லைன்னு என்று அந்த கண்டினியூட்டியை வந்து அவர்கள் உடைக்கிறார்கள். இது வந்து கடவுளுடைய ஆதி திட்டத்தையே உடைக்கிறதுக்கு சமம். கடவுளுடைய தேவத்துவத்தை அவர்கள் உடைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தயவு கூர்ந்து இவர்கள் வந்து மனம் திரும்பி விட வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது எடுத்துக்கொள்ளுங்கள் வசனம் 1 யோவான் 2:23 குமாரனை மறுதலிக்கிறவன் பிதாவை உடையவன் அல்ல, குமாரனை அறிக்கையிடவன் பிதாவை உடையவனாக இருக்கிறான். அப்படின்னா இவர்கள் இதன்படி பார்க்கும்போது குமாரன் இயேசு கிறிஸ்து இவர்கள் கூறுகிறார்கள், இயேசு கிறிஸ்துவை அறிக்கையிடுகிறவன் பிதாவையும் உடையவனாக இருக்கிறான். இப்போ திருப்பூர் சாலமோன் கூற்றின்படி பார்த்தோன்னா இவர்கள் வேற, அவர் வேற, இவர் வேற என்றால் குமாரனையும் அறிக்கையிடணும், பிதாவையும் அறிக்கையிடணும், பரிசுத்தாவியானவரையும் அறிக்கையிட வேண்டும் என்று தானே வேதவசனம் வந்து கூற வேண்டும். ஏனென்றால் அவர்தான் கூறுகிறார், மூன்று பேரும் வேற வேற வேற, இவர் அவர் இல்லை, அவர் இவர் இல்லை என்று அவர்தான் கூறினத வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனால் அந்த வசனம் இங்கே திட்டமும் தெளிவாக என்ன கூறுகிறது என்றால், குமாரனை அறிக்கையிட்டாலே போதும், பிதா வான்ட்ட இருக்கிறார். பிதா வான்ட்ட இருந்தாலும் என்ன அர்த்தம்? அடுத்த வசனத்தை பார்த்தோம், பிதாதான் ஆவியானவர், ஆவியானவர் வான்ட்ட இருக்கிறார். அதுதான் இந்த வசனம் கூறுகிறது. பாருங்கள், எடுத்துக்கொள்ளுங்கள். யோவான் 14:17 உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். அதனால் பரிசுத்தாவியானவர் ஒருத்தனுக்குள் இருக்கும்போது அவன் 100க்கு 100 சொல்லுவான், பிதாதான் இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்து தான் ஆவியானவர் என்று கூறுவான். ஆகையால் இவர்களோடு வந்து பரிசுத்தாவியானவரே இல்லை. அதனால தான் இப்படி தவறாக போதித்து நிறைய பேரை தவறுக்கு நேராக வழி நடத்தி, நேராக கேட்டுக்கு நேராக வழி நடத்தி, நேராக நரகத்துக்கு நேராக இவர்கள் வந்து அத்தனை பேரும் வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இதே நிலையில் சென்றால் இவர்களுக்கு வந்து நரகம் நிச்சயம். இவரே அவர் என்பதை அறிவிக்க வேண்டும். அதுதான் வேத வசனம் கூறுகிறது, நானே அவர் என்று நீங்கள் விசுவாசிக்காவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள். அதனால் உங்கள் பாவங்களினாலே நீங்கள் சாகக்கூடாது என்றால் தயவு கூர்ந்து இயேசு கிறிஸ்துவே அவர் என்ற விசுவாசத்துக்குள் வந்து அவருடைய உன்னத ஆசீர்வாதங்களையும் சகல ஆசீர்வாதங்களையும் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். கிறிஸ்தவ ஜனங்களை இப்படிப்பட்ட நயவஞ்சக போதகர்களை பின்பற்றி விட்டு செல்வதை விட்டுவிட்டு நீங்கள் ஜெபித்து பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொண்டு நீங்கள் பரிசுத்தாவியானவரால் நீங்கள் நடத்தப்படுங்கள். ஒரு கட்டட ஆலயங்களினாலும் ஒரு போதக ஆவியினாலும் ஒரு மத ஆவியினாலும் நடத்தப்பட்டு கேட்டுக்கு நேராக சென்று விடாதீர்கள். தயவு கூர்ந்து மனம் திரும்பி எல்லா உன்னத ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு அவரோடு நீங்கள் ஐக்கியம் கொள்ளுங்கள். அவரோடு நீங்கள் எப்பொழுதும் ஜெபம் கொள்ளுங்கள். அவரோடு நீங்கள் உறவு கொள்ளுங்கள். அதுதான் வந்து சபை.
அவரோடு நீங்கள் எப்பொழுதும் ஜெபிக்கும் போது அவர் உங்களோடு பேசி உங்களை நேர்த்தியாக வழி நடத்தி விட்டு சொல்வார். நீங்க அவரோடு ஜெபிக்காமல் ஒரு போதகம் பின்னாடி சென்று கொண்டே இருந்தால், ஒரு ஆலயத்தின் பின்னாடி சென்று கொண்டே இருந்தால், அந்த ஆலயமும் அந்த போதகமும் உங்களை கேட்டுக்கு நேராக வழி நடத்தி விடுவார்கள். அதைத்தான் நமக்கு வேதம் எச்சரித்துக் கொண்டிருக்கிறது. தயவு கூர்ந்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் மனம் திரும்பி அவருடைய உன்னத ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென்.